திரு ஹெச் ராஜா அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னது செத்து போன நாய் பஞ்சாயத்து பாசோட ஊருக்குள்ள வருது?
விஜய் அரசியல் நீங்க ஆரம்பிச்சாரு.
விஜய் அரசியல் ஆரம்பிச்சிட்டாரா?
என்ன சார் அது முதல் மாநாடு நடந்திருக்கு சார். அது முதல் மாநாடு.
கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற?
சரி, இந்த கூட்டத்தை என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னா?
என்ன அது கூட்டி வரப்பட்ட கூட்டமா இருக்கும்.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
அது வந்து
சார், இதுக்கு யார் யார்கிட்ட பணம் வாங்கினார், மொத்தம் எவ்வளவு செலவு, எல்லாத்தையும் கணக்கு ஓப்பனா கொடுக்க சொல்லுங்க.
ஏற்கனவே நிறைய செலவு, நிறைய சம்பாதிச்சுக்கிற ஒரு படத்தை
அக்கௌண்ட்ல காட்டுங்க சார்.
கூட்டி கொண்டே காட்டிட்டு போட்டேன்.
நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உங்க வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகரம் எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ.
நீங்க தான் அவரை வந்து விஜய் வந்து ஜோசப் விஜய்னு ஒரு மதச்சாயம் பூசினீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
மதச்சாயம் நான் பூசினேன்னா
நடிகர் விஜய் அவர்கள் ஜோசப் விஜய் அப்படின்னு அவரை குறிப்பிட்டு அவரை கிறிஸ்துவராக பிரிச்சு காட்ட பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா கூறிய கருத்துக்கள் எல்லாமே இப்போ சர்ச்சையா மாறி வந்துட்டு இருக்கு.
வெக்கமா இல்ல உனக்கு?
ஒருத்தரோட உண்மை பேரை சொன்னா தப்பாயிடுமா? அவரோட பேர் அதுதான்.
அவரோட பேர் அதுதான்.
அதை விடு, உன் பேர் என்ன?
பேரு என்னவா? என் பேரை கேள்விப்பட்டது இல்லையா?
பேரை கேட்டா சொல்றா சுண்ணாம்பு.
ஹலோ தோழர் ஹரிகர ராஜா சர்மாங்களா? ஹரிகர ராஜா சர்மாங்களா?
நம்ம ஐயா சாமி
நல்லா இருக்கீங்களா ராஜா சர்மா சார்? ராஜா சர்மா சார்
நல்லா இருக்கேன். அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
எல்லாரும் விஜய்னு சொல்லுவோம், நீங்க மட்டும் ஜோசப் விஜய், அதுல ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல.
சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு பார்ட்டியினுடைய நிர்வாகிங்கிற முறையில நான் அதை சுட்டி காட்டணும்.
இவர் சொல்றாராம், வர வெக்கங்கட்ட பிள்ளைகளை உங்கடா நீங்களும் உங்களை
அதனால சுட்டி காட்டியிருக்கேன். அது நான் எப்போதுமே உண்மையை பேசுறவன்.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
நான் உண்மையை பேசியிருக்கேன். நான் பேசுனது பொய்யா இருந்தா என்ன என்ன வேணா கேளுங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
ஏன்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து பிஜேபி ஆரம்பிச்சு அதுல நான் பயணித்து கொண்டிருக்கேன்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
போடா டேய், வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா போய் பாடுறா.
சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக நான் போராடினேன், ஜெயிலில் இருந்தேன், நான் ஒரு சித்தாந்தத்துக்காக ஃபைட் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் உண்மையா?
அவர் வந்து உங்களையும் திமுகவையும் தான் முதல்ல
என்ன பேரையே சொல்லலையே.
திரு பிரிவினைவாதி உங்களை தானே சொல்றாரு. அது திரு பிரிவினைவாதி உங்களை தானே சொல்றாரு. அது
முட்டா பயல யாரடா திட்டா? உன்னா தானே சொன்ன கூமுட்டா.
பிரிவினைவாதமா? What is this nonsense? எப்படி பிஜேபியை பேசுறீங்க? பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசக்கூடாது.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஏன்னா பர்ஃபெக்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னைக்கு பிஜேபி மட்டும்தான் வேர்ல்ட் ஓவர்.
அப்ப பாரதிய ஜனதா இந்துத்துவா பேசி பிரிவினைவாதத்தை உண்டாக்கலங்கிறீங்க.
இந்துத்துவாங்கிறது என்ன sir? Hindutva is not religion, Hindutva is a way of life. Supreme கோர்ட்டே சொல்லி இருக்கு.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நான் அதை விரும்பல.
சார், அவர் சொல்றது மதத்தின்
மதத்தை சொல்றேன். நான் பின்ன ஏன் மதம் மாறினீர்கள்? ஏன் உங்கள் அம்மாவை மதம் மாற்றினீர்கள்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அவர் கூட்டத்திலேயே பகவத்கீதை, பைபிள், குர்ஆன் எல்லாமே கொடுத்து இருக்காரு.
இதெல்லாம் இந்த பருப்பெல்லாம் வேகாது. அதனால் நீங்க கிளியரா உங்களோட கொள்கை என்னது? நீங்க தேசியவாதியா, தேச விரோதி, பிரிவினைவாதியா? You are anti Indian, you are anti Indian. இந்த மூணு புஸ்தத்தையும் வச்சிருந்தா அவர் செக்குலரிஸ்டா? நான் குல்லாவும் போட்டிருப்பேன், நான் வந்து சிலுவையும் கட்டுவேன், பூணலும் போட்டுப்பேன். என்ன அனாவசியமா இவர் செக்குலரிசம் பேசினாருன்னா அவங்க தாத்தாவிலேருந்து அத்தனையும் கதை எடுத்து விட்டுருவேன்.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
தமிழ்நாடு பிஜேபியில பிராமணர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள்.
பிராமணர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் யார் சொன்னது?
எஸ் வி சேகர் சொல்றாரு.
என்னடா கூட இருந்து குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்?
தமிழ்நாட்டுல பிராமணர்கள் ஒதுக்கப்படவில்லை, தமிழ்நாட்டுல அந்த பிரச்சனை இல்லை, ஆனா பிஜேபியில தான் அந்த பிரச்சனை இருக்குங்கிறாரு. ஒதுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள்ங்கிறாரு.
நான் என்ன சொல்றேன்?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
நான் என்ன சொல்றேன், சேகருக்கு ப்ராப்ளம் அவர் எதிர்பார்த்தது கிடைக்காம இருந்திருக்கலாம்.
எதிர்பார்த்தது
I don't know.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பளை புட்டு வந்திருக்க, பைத்தியம் புடிச்ச நாயே.
அண்ணன் சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரே, சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொல்கிற அண்ணன் சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறார்களே, முரணாக இருக்கிறது என்று. சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பனோடு பழகவே மாட்டோம் என்பது எங்களுடைய கொள்கை.
ஆனா இந்த மேல போட்டிருக்கிற பற்ற சுரேஷ் இருக்கான்ல, அவர் வந்து பத்ம சுரேஷ், பற்ற சுரேஷ் சொல்லுவாங்க. அவன் ஒரு முன்னாள் ரவுடி தான். ஆனா அவன் மனைவி தான் இப்ப ஊர் தலைவர். பொன்மலைப்பட்டி பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது குடும்பம் முழுக்க உடையாரு. இங்க ஐஜேகவும் நிக்கல. அதனால நமக்கு அந்த வாக்கு அப்படியே போடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனாலதான்
சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொல்கிற அண்ணன் சீமான் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவ்வளவு பேர் முன்னாடியுமே மறுபடியும் சொல்லுதாரு, நீ இருக்கனா இருடா, இது ஏன் கட்சிரா, இருக்கனா இல்ல வெளியே போடா அப்படின்னு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நான் அதெல்லாம் இதுக்கு மேல நமக்கும் தன்மானம் இருக்கலாம் அண்ணாச்சி, நான் வெளியே போறேன் அண்ணாச்சி அப்படின்ட்டு வெளியே கிளம்பி வந்துட்டேன்.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அதெல்லாம் நான் உன்கிட்ட வேலை பார்க்கும் போது, இப்ப நீ பதவி இழந்துட்ட.
நான் மட்டும் தான் முதல்ல வெளில வரேன். வரும் வந்ததுக்கப்புறம் அண்ணன் அண்ணன் கேட்டிருக்காப்புல. அண்ணன் கேட்கும்போது அண்ணனையும் ஆர்சா பேசுறாரு. இதுல வேற சாட்டை திருமணம் அடிக்க வந்திருக்காங்க. அது எங்களுக்கு எனக்கு முதல்ல தெரியல.
இந்த பாருங்க, இந்த பட்டா சத்தம் மேல சத்தம் கேட்டா மேலதான் செய்யும். அது மேலதே நம்ம ஓடணும்னு வைங்க, பின்னாடியே ஓடி வந்து பொச்சை புடிச்சு கடிச்சு வச்சிடும்.
அவன் அடிக்க வந்திருக்கான். அவனுக்கு அவரு அவன் அடிக்கிறதுக்கு அவன் கை நீட்டதுக்கு இதுல என்ன என்ன இருக்கு? அவன்
துண்டை போட்டு எப்ப பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு
அவனும் எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு, இப்ப நான் மாவட்ட பொறுப்பாளர், அவன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், அவ்வளவுதான். அவன் ஏன் அடிக்க வரான்?
ஒரு ஏத்து ஏந்திரே வாய் வழி வழி தெரிச்சிரும்.
வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்த மகனே டக்குமு கொடுக்குத்தாலும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்குமு கொடுக்குத்தாலும் வட்ட வட்ட பாறையிலே.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் திரு ஜான் பாண்டியன் வந்துள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
பாண்டி என்ன எந்த ஊர்ல இருக்க?
கட்சியோட கொள்கை சித்தாந்தம் என்ன? எதற்காக ஆரம்பிச்சீங்க கட்சி?
சும்மா
ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
ஆனா அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையே.
எப்படி சொல்றீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியல.
இப்போ பாஜகவோட சேர்ந்திருக்கீங்க, முரண்பாடா இல்ல?
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
கூட்டணி என்பது வேறு, சேருவது என்பது ரெண்டு வித்தியாசம் இருக்கு. என்டிஏ அலைன்ஸ்ல நாங்க இருக்கிறோம்,
அவ்வளவுதான். ஒரு டியூட் நீங்க போட்டீங்க, சமூக நீதியை மோடி நிலைநாட்டுறாருன்னு, அப்படியா? சரி, சமூக நீதி மோடி நிலைநாட்டுறாரு.
ஆமா.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கொள்றது சமூக நீதி நிலைநாட்டுறது.
நல்ல கேள்வி கேட்டீங்கப்பா.
பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி கொலை பண்றது சமூக நீதி நிலைநாட்டுறது. டெல்லி கலவரத்தில் இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மை மக்களுடைய கட்டடங்களை இடிச்சு வீடுகளை கட்சி தரமட்டமாக்குறது சமூக நீதி. புல்டோசரை வச்சு கட்டடங்களை இடிக்கிறது சமூக நீதி.
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க?
மோடியை மட்டும் வச்சு பேசுறீங்க.
யோகி ஆதித்யநாத்துடைய செய்தி தொடர்பாளர் வெளிப்படையா சொல்றாரு, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை புல்டோசர் வேலை செய்யும்ன்றாரு. சொல்லி அடிக்கிறார், சொல்லி அடிக்கிறார். இது அநியாயம் இல்ல, அக்கிரமம் இல்ல?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான். பேச.
இதெல்லாம் மோடி வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருப்பாராம், யோகா நிகழ்ச்சி மட்டும் கலந்து கொள்வாராம், வாய் திறக்க மாட்டாராம். எட்டு வயசு குழந்தை பாலியல் பலாத்காரம் பண்ணாலும் வாய் திறக்க மாட்டாராம். முன்னாள் ஹத்ராஸ்ல பட்டியல் சமூகத்தை கற்பழிச்சாலும் வாய் திறக்க மாட்டாங்களாம். ஜீப்பை வச்சுட்டு விவசாயிகளை ஏற்றுக்கொண்டாலும் வாய் திறக்க மாட்டாங்களா?
என்ன வாயா உனக்கு? என்ன வாய்?
ஆட்சி அதிகாரம் கையில வச்சுக்கிட்டு இவ்வளவு அநியாயம் பண்ணா எப்படி சொல்ல முடியும்? யார் வாய் திறக்க முடியும்?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
இதுக்கெல்லாம் பிரதமர் தலைவர்னு சொன்னா நம்ம தான் முட்டாள்.
பண்றதே பாஜக கட்சிக்காரன்.
நம்ம தான் முட்டாள்.
முட்டாள் தான்.
எப்படி பேசுறீங்க? பிரதமர் போய் அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
பிரதமர் போக தேவையில்ல, நடக்குதுல, பண்றவங்க எல்லாம் பாஜக கட்சிக்காரன் தான்
அப்படி நீங்க சொல்றீங்க. நான் இல்ல நான் சொல்றேன் பிஜேபி இல்லங்கறேன், சமூக விரோதிகள் நான் சொல்றேன்.
ஓ,
சமூக விரோதிகள் தான் வந்து கெடுத்துட்டு போலீஸ் அடிச்சது அவங்க தான், கலெக்டர் ஆபீஸ் அடிச்சது அவங்க தான், அந்த குடியிருப்பை வந்து எரிச்சதும் அவங்க தான்.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது.
இதுதான் எங்க ஜான் பாண்டியன் இங்க இருக்க இருக்கும் எவ்வளவு கரெக்டா பேசினாரு. நீங்க அங்க போன பிறகு அந்த கட்சிக்கார மாதிரி பேசுறாரு.
ஒரே வார்த்தை, ஜான் பாண்டியன் எங்க இருக்கானோ அங்க விசுவாசி.
அது தப்பு இல்ல,
தப்பு இல்ல.
டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
அது கூட இன்னொரு கதை, சூப்பர் கதை சொல்றீங்க. வருமான வரி கரெக்டா கட்டினாரு ரஜினிகாந்த், அவருக்கு விருது கொடுத்துருக்காங்க.
அது போய்
இதை கேளுங்க, ஒருத்தர் ஒழுங்கா கட்டினாருன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒருத்தர் கட்டவே இல்லை ஒழுங்கா, அவருக்கு எம்பி பதவி கொடுத்து.
புரியுது, நீங்க சொல்ல புரியுது புரியுது.
என்ன
இளையராஜா சொல்றீங்க?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அவருடைய இசை ஞானிக்கு அவன் தான் கொடுத்துருக்காங்க.
பொய் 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 பொய்.
ஒன்னும் இல்ல, என்ன இசை தெரியுமா அது?
சொல்லுங்க.
அம்பேத்கர் மோடி ஒன்னா இணைச்சார்ல.
அம்பேத்கர் நிகர் அம்பேத்கர் அவரை அவரை போய் நிகர் எவருமே கிடையாது. நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன நீங்க பேசுறீங்க?
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற, ரொம்ப சந்தோஷம்டா.
அப்ப அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணு இல்ல,
சத்தியமா இல்ல.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
யாரோ ஒருத்தர் சொல்றாரு அரசியல்வாதி, தலித்துன்னு சொன்னா நாக்கு அறுத்துருவேன்னாரு.
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
Super, excellent.
நான் தான்
நீங்க சொல்றீங்களா? சொன்னா வெட்டிடுவீங்க.
ஆமா.
எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
ஒருத்தர் தலித் தலித் சொன்னா நம்ம ஆளு இளையராஜா இப்ப ஏன்டா சொல்றீங்க, நம்ம கோவம் வரும்ல. அது யார் சொன்னா நான் சொல்லுவேன். ஆனா சத்தியமா நீங்க கோவப்படக்கூடாது. நீங்க பாட்டு நாக்கு கேட்க அறுத்துன்னு போயிட்டீங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
சத்தியமா
சத்தியமா சொல்லுங்க.
சத்தியம் பண்ணு.
என்ன சத்தியமா கேட்கணும்
சார்? பண்ணுங்க சார், நமக்கு விட்னஸ் தானே முக்கியம். பண்ணு. சைடுல காது விடு சார்.
இந்த பிஜேபி காரங்க தான், இந்த பிஜேபி காரங்க தான் ட்விட்டர்ல எல்லாத்துலயும் போடுறாரு, இளையராஜா தலித், இளையராஜா தலித்.
நிறைய போடுறான்டா.
அத அத வந்து அவர் பெருமையா நினைக்கிறார்.
ஒரு முறை தலித்துன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில போட்டாங்க, உடனே வழக்கு போட்டார் இளையராஜா.
அது தெரியல, இப்போ சூடு வரல, அதுக்கு நானும்
எப்படி சூடு வரும்? எம்பி பதவி போயிடாது.
ஆமா,
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆமாங்க.
அந்த அம்மா போயிட்டு விஜேந்திர சுவாமியை பார்த்தாங்க.
அப்படியா?
அவர் என்ன பண்ணார், துண்டு இப்படி கையில தரணும்ல, அப்படி போடுறாரு. இந்த பாருங்களேன், கை பற்றக்கூடாதான்.
அது அந்த அம்மா வாங்கி கூடாது, மூஞ்சி இப்படி வச்சுக்கணும். முதல்ல போடுறதே தப்பு.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல, அது வந்து சொல்லக்கூடாது.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay okay.
Okay.
அப்போ இந்த ஜென்மத்துல தாமரை இங்க மலராது.
மலரும். அண்ணா திமுகவோ திமுக அழிஞ்சா பிஜேபி வருங்க.
எப்போ அழியிற கதை.
அப்புறம் என்ன, அது எல்லாம் வளராது.
அவனே ஒத்துக்கிறான்டா, அவனே ஒத்துக்கிறானா? விடு விடு.